இல்லை சில்லு பையனா பிள்ளையா நீ? சில்லு சில்லு பிள்ளையோட பிள்ளையாடி நீ? சில்லுவே சின்ன பிள்ளை, அதுக்கு ஒரு பிள்ளை ஏன்டி? இங்கே இருங்க, மிரட்டுறதை பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சவுண்டை பாருங்க. என்ன ஒரு சவுண்டு பய பிள்ளைக்கு. உன்னை யார் அடிக்கடி இதே மாதிரி ஒருத்தனாக இருந்தால் பரவாயில்ல, 4 பேர் இருக்கீங்க. 4 பேர் ஓயாமல் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்தா எனக்கு ஒரு வேலை இல்லையான்னு கேட்குறேன். ம் ஏப்பா தம்பி, ம் ஒன்னடி அறிவு களஞ்சியமாடி நீ. சொக்கமாக இருக்கா என் நாய்க்குட்டி? நாய்க்குட்டி நாய்க்குட்டி அடி நீ. அப்பு அப்பு தங்கமாடி, என் ஆட்டுக்குட்டி அடி, ஆட்டுக்குட்டி தங்கம். அழகிடி அழகிடி நீ அழகண்டி. அழகனா அழகியா? நம்ம வீடு தான், நம்ம வீடு தான். சுற்றி பார்க்குறாரு சார். நம்ம வீடு தான். ஹலோ, நம்ம வீடு தான். ஃப்யூச்சரில் உள்ளே வந்து விளையாடுவீங்க எல்லாம். எங்கள் அம்மாக்காரி இல்லை என்ன இருந்தால் இந்நேரம் கையாமையா கையாமையான்னு கத்தியிருப்பா. என் பவுனு தங்கம். எல்லோரும் ஒரே நேரத்தில் வந்தீங்கன்னா ஒரு நாள் எடுக்கலாம் வீடியோ. உங்கள் எல்லோரும் கேட்குறாங்க. ம் சொல்லுங்கள். என் அப்பு எப்பன்னு சரி உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டாடி, உங்கள் அண்ணன் தம்பியோட, அண்ணன் தங்கி அக்கா தங்கச்சியோட. பாவம். ம் வா. ம் ம் அச்சு அச்சுமா அச்சுமா அச்சடி தங்கம். அக்கா தாண்டி உனக்கு. ம் சரியா? சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. பாருங்க அப்படியே எப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கிறீங்க. ம் ம் ஐயா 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 ஐயா, கொஞ்சறீங்களாடி? கொஞ்சலாடி. அப்பு அப்பு அப்புக்குட்டியாடி நீ? ஆட்டுக்குட்டியா? என் சாமி பிள்ளையா? என் தங்க பிள்ளையா? எல்லாமே நீதானா? ம் காட்டு, ஃபேஸு காட்டு, ஃபேஸு காட்டு, ஃபேஸு காட்டு. ஐயோ அழகிடி நீ, அழகி அழகி.